இங்கே ராஜலக்ஷ்மியோட வெட்டிங் டேவை கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் எங்கள் போலீஸும் சரி அவங்க கூட சேர்ந்து சில ஆட்கள் ஒரு குழந்தைய கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்தவங்க இந்த குழந்தையோட கார்டியன் இறந்து போயிட்டாங்க. அதுங்க எழுதி வச்சிருக்க இந்த டாக்குமெண்ட்ல உங்களை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. அந்த குழந்தை இங்கே தான் வந்து வளரணும் அப்படின்றத பற்றி அவங்க எழுதியிருக்காங்க. ஆனால் அவங்கள பற்றி அவங்க அந்த குழந்தையோட எல்லா விதத்துலையும் கூட இருந்து சரோஜா அப்படின்றவங்க வந்து இப்போ ஃபாரின் ட்ரிப்பில் இருக்கிறதுனால அவங்கக்கிட்ட நாங்கள் இப்போ காண்டாக்ட் பண்ண முடியலை. இப்போ இந்த குழந்தை உங்கள் கூட தான் இருக்கணும். இவங்க இந்த குழந்தையோட எதிர்காலத்தை நினச்சி நீங்கள் இந்த குழந்தைய நல்லா பார்த்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த குழந்தைக்கு உங்களால் எந்த பிரச்சனையும் வந்ததுன்னா அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வேறு மாதிரியான ஆக்ஷன் உங்கள் மேலே இருக்க வேண்டிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தையோட அப்பா வந்து இந்த வீட்டில் தான் இருக்காங்க, அதுக்காக தான் இந்த குழந்தைய நாங்கள் இங்கே கொண்டு வந்து வீட்டில் விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பி போக அந்த குழந்தை அப்படியே நின்று பார்த்துக்கிட்டே இருக்கு. வீட்டில் இருக்க எல்லாருமே திரு திருன்னு பார்த்துட்டு இருக்கு. ரொம்ப பயந்து போய் நிற்கிது. இதை பார்த்த மகா வந்துட்டு வாமா அப்படின்னு சொல்லி உள்ளே போய் கூப்பிடுறாங்க. வெளியில நிற்கிற பாப்பா வந்து கூப்பிடுறாங்க. மகாவோட கையை பிடிச்சிட்டு வீட்டுக்குள்ள அந்த பாப்பாவும் வர இங்க அதிர்ந்து போய் நிற்கிறாங்க மொத்த பேரும். என்னப்பா இதெல்லாம், எப்படி இது நடக்க வாய்ப்பு இருக்கு, அது எப்படி இந்த வீட்டில் இருக்கவங்க தான் இந்த குழந்தையோட அப்பான்னு உறுதியா பேசிட்டு போறாங்க, எனக்கு இந்த விஷயத்துல என்ன சொல்றதுன்னு தெரியலேன்னு தாத்தா பாட்டி அப்படியே அதிர்ச்சியில இருக்க இங்க எல்லாமே கூடி கூடி பேசிக்கிறாங்க. அப்போ வந்துட்டு எனக்கு கௌதம் மேலதான் சந்தேகம் இருக்குன்னு தாத்தா பாட்டிலேருந்து மொத்த பேருமே கௌதம் மேலதான் சந்தேகப்படுறாங்க. ஏன்னா அவர் தான் அப்படிப்பட்ட தொடர்புகள்ல வந்துட்டு நிறைய பொண்ணுங்க கூட இருந்திருக்காரு, அதனால அவர் மேல சந்தேகப்படுறாங்க. அதே நேரம் இங்க இதெல்லாம் கேட்ட சித்ராதேவி ரொம்ப கோவப்பட்டு, ஏன் இந்த வீட்டுல மத்தெல்லாம் இருக்கிறவங்கலாம் ஆம்பளைங்களே கிடையாதா, ஏன் எங்க சூர்யா அப்பா இருக்காரு, விஜயோட அப்பா இருக்காரு, சூர்யா விஜய்னு எல்லாமே இருக்காங்க, ஏன் அவங்களுக்கு பிறந்த பிள்ளையா கூட இருக்கலாம்ல, நானும் அதை சொல்லலாம்ல, எல்லாத்துக்கும் காரணம் கௌதம்னு கௌதம் மட்டுமே தான் இப்படி குத்தி காட்டுவீங்களான்னு சொல்லி சித்ராதேவி கோவப்பட, இப்போ அதை பத்தியெல்லாம் பேசி ஒன்றும் ஆக போறதில்ல, இந்த குழந்தையோட அப்பா இந்த வீட்டில தான் இருக்குன்னு சொல்றாங்க, ஏன் அதை நம்ம இந்த குழந்தைகிட்டே கேட்டு தெரிஞ்சுக்க கூடாது அப்படின்னு சித்ராதேவி சொல்றாங்க. இப்படி ஆள் ஆளுக்கு ஒவ்வொருத்தவங்க மேலேயும் சந்தேகப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். அப்போ இங்க வந்து கேக்குறாங்க மகா கிட்ட, ஏன் மகா எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கார போயிட்டு சண்டை போடுறாங்க, ஆனா நீ மட்டும் என்கிட்ட எதுவும் கேட்கவும் இல்லை சண்டையும் போடலை, ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு மகாவும் எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்குங்க, நான் எந்த விதத்துலயும் உங்க மேல சந்தேகப்படவும் மாட்டேன், அதை பத்தி நான் கேட்கவும் மாட்டேன் அப்படின்னு இங்க சூர்யாவோட மனசு கஷ்டப்படாம கூடாத அளவுக்கு ரொம்ப அக்கறை எடுத்து பேசிட்டு போற மகாவை ரொம்ப ஆச்சரியத்தோட பாத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கப்பதான் எல்லாரும் சாப்பிட உட்கார அந்த குழந்தையும் வருது. குழந்தை வந்த உடனே சித்ரா தேவி திட்டுறாங்க, ஏய் இப்ப நீ எதுக்கு இங்க வந்த, ஆமா இந்த குடும்பத்துல நீ யாரு என்னன்னு எதுவும் தெரிய மாட்டுது, உன்னோட அப்பா யாருன்னு கேட்டாலும் நீ சரியா பதில் சொல்ல மாட்ற, ஆனா சாப்பிடுற நேரத்துல கரெக்டா வந்து உட்காந்துடுற அப்படின்னு சொல்லி திட்ட இங்க காயத்ரி வந்துட்டு உடனே ராஜலட்சுமியை பாக்குறாங்க. என்னக்கா இதெல்லாம், எதுக்கு இந்த குழந்தை இப்ப இங்க வந்து உட்காருது அப்படின்னு சொல்லும்போது சித்ரா தேவி கிட்ட திட்டுறாங்க ராஜலட்சுமி. இங்க பாரு சித்ரா தேவி, இந்த குழந்தை சின்ன குழந்தை, சின்ன குழந்தைகிட்ட எப்படி பேசணுமோ அப்படிதான் பேசணும், அதை விட்டுட்டு பெரியவங்க கிட்ட பேசுற மாதிரி அதுகிட்ட வெறுப்பை காட்டுற உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லை அப்படின்ற மாதிரி பேச இங்கே மகா வந்துட்டு அந்த குழந்தையை தூக்கி இங்கே ஹாலில் உட்கார வைக்கிறாங்க.
உட்கார வைக்கிறது மட்டும் இல்லாம என்ன பாப்பா என்ன சாப்பிட்றேன்னு சொல்லி அந்த பாப்பாவுக்கு தேவையானது எல்லாத்தையுமே எங்க மகாவை எடுத்து ஊட்டி விட அதுக்கு சித்ரா தேவி சொல்றாங்க, பரவாயில்லையே எங்க மகா அந்த குழந்தைக்கு ஒரு அம்மாவாவே நடக்க ஆரம்பிச்சிட்டாலே, பார்க்கும்போது எனக்கு என்னமோ சூர்யா மேலதான் சந்தேகமா இருக்கு. எல்லா விஷயமும் தெரிஞ்சு மகா வந்து சூர்யா கிட்ட இருந்து இந்த உண்மை வெளியில தெரிய வேண்டாம்னு ரெண்டு பேரும் சேர்ந்து மூடி மறைக்கிறாங்களோன்னு தோணுதுன்னு சொல்லும்போது சித்ரா தேவி அப்படின்னு வேகமா கத்துறாங்க ராஜலட்சுமி. வந்தோமா சாப்பிட்டோமா உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு தேவையில்லாத விஷயத்தை பத்தி பேசாத அப்படின்னு சொல்ல, நீங்களும் தான் என் பையனை சொன்னீங்க கௌதம, அப்ப நான் எதுவும் உங்ககிட்ட கோவப்பட்டு பேசினேனா அப்படின்ற மாதிரி சொல்ல, உன்னை தாத்தா பாட்டி எல்லாரும் அமைதியா இருங்க, இந்த குழந்தையால எதுக்கு குடும்பத்துல ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி இருந்தாலும் இந்த விஷயம் இன்னும் கொஞ்ச நாளையில எப்படி தெரிய வந்துடுறதுக்கு போது இந்த குழந்தையோட கூட இருந்தவங்க இப்ப ஃபாரின் ட்ரிப்ல இருக்கிறதா சொல்லியிருக்காங்க, எப்படியும் அவங்க திரும்ப இந்த வீட்டுக்கு வந்துதானே ஆகணும், வர்றவங்க எப்படியும் விஷயத்த சொல்லாம போக போறது கிடையாதுல்ல, அது வரைக்கும் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் சண்டை போடுறதை விட்டுட்டு கொஞ்சம் அமைதியா இருக்க பாருங்க அப்படின்னு சொல்ல, அதே நேரம் இந்த குழந்தைகிட்ட நீங்க யாரும் எந்த விதத்துலையும் வெறுப்பையும் காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்க தாத்தா பாட்டி சாப்பிட்டுட்டு கிளம்பி போக மகா அந்த குழந்தைக்கு சாப்பாடையும் ஊட்டி விட்டுட்டு, ஆமா இப்ப இந்த குழந்தைய எங்க படுக்க வைக்கிறதுன்னு பேசிட்டு இருக்க நேரத்துல நைஸா இங்க என்ன பண்றாங்கன்னு அனாமிகா நம்ம கூடையில அனுப்பி விட்டுற போறாங்கன்னு நினைச்சிட்டு எங்க விஜய் வாங்க விஜய் நம்ம போகலான்னு ரொம்ப அவசரமா அந்த இடத்துல இருந்து கிளம்ப, ஏ ஐஸ்வர்யா நீயே இப்ப பிரெக்னெண்டா தானே இருந்துட்டு இருக்க, அப்படி இருக்கப்போ எப்படி இந்த குழந்தைய நம்ம கூட படுக்க வச்சுக்க முடியும், அதெல்லாம் ஒண்ணு வேணாம் நீ வா அப்படின்னு சொல்லி கௌதம் வந்து ஐஸ்வர்யா பிடிச்சு இழுத்துட்டு போயிடுறாங்க. விடுங்க கௌதம்னு சொன்னாலும் அங்க கௌதம் கேட்கவே இல்லை. என்ன மாட்டி போன் பையன் வந்துடுச்சான்னு எங்க ஐஸ்வர்யா கேட்கும்போது, என்ன நீ இப்படியெல்லாம் பேசுற, அந்த குழந்தைய எதுக்கு நம்ம கூட படுக்க வச்சுட்டு, எனக்கும் அந்த குழந்தைக்கும் நீ நினைக்கிற மாதிரி எந்த ஒரு உறவும் இல்லை, அதனால அதை பத்தியெல்லாம் யோசிக்காதன்ற மாதிரி சொல்லி ஐஸ்வர்யாவை கூட்டிட்டு போயிடுறாங்க. எங்க காயத்ரி ராஜலட்சுமின்னு எல்லாமே ரூமுக்கு போக தாத்தா பாட்டி நின்றுட்டு இருக்காங்க. தாத்தா பாட்டி சொல்றாங்க, இங்க வா பாப்பா நீ எங்க கூட படுத்து தூங்குறியான்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இல்லை நான் மகா அம்மா கூடயே படுத்து தூங்குறேன்னு சொல்றாங்க. என்னது அம்மாவா அப்படின்னு கேட்குறப்போ, ஆமா இந்த வீட்டில் யாரோ ஒருத்தவங்க எனக்கு அப்பாவா இருக்காங்க, அது யாருன்னு எனக்கும் தெரியல, என்னோட ஆண்டி வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் யாரு என்னன்னு எனக்கும் தெரிய வரப்போகுது, அது வரைக்கும் நான் இவங்களை அம்மான்னு கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட எங்க பாட்டி வந்து ஒரு குழந்தை உன்னை வாய் நிறைய அம்மான்னு கூப்பிடுறதை கேட்கும்போது சந்தோஷமா தான் இருக்கு, ஆனா அதே நேரம் இந்த குழந்தையோட அப்பா இந்த வீட்டில தான் இருக்குன்னு சொல்றப்போ அதை கேட்கும்போது எனக்கு வருத்தமா இருக்கு மகான்னு சொல்றாங்க. எப்படி இருந்தாலும் உண்மை வெளியில வந்து தானே ஆகணும், அவங்க சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யான்னு எங்க நமக்கே சரிவர தெரிய வராதப்போ நம்ம எதுக்காக பாட்டி அதை பத்தி இப்பயே பேசி கவலைப்பட்டுட்டு இருக்கணும், அவங்க ஃபாரின் ட்ரிப்பை முடிச்சுட்டு ஊருக்கு வரட்டும், அது வரைக்கும் இந்த குழந்தைய நம்ம பத்திரமா பார்த்துப்போன்னு எங்க மகாவே வந்துட்டு தன்னுடைய ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. சூர்யாவும் வா பாப்பா உன் பேர் என்ன அப்படின்ற மாதிரி எல்லாமே விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு அந்த குழந்தைய வந்துட்டு எங்க மகாவுக்கும் சூர்யாவுக்கும் நடுவுல சென்றில படுக்க போட்டுக்கிறாங்க. அப்பதான் மகா யோசிக்கிறாங்க, நம்ம கையில இன்னைக்கு கோவில்ல கட்டி தொட்டில் வந்து விழுந்தது, இந்த தொட்டில் நம்ம கைக்கு வந்த நேரம் இப்போ வீட்டுக்கு ஒரு குழந்தை வந்துடுச்சு, வீட்டுக்கு குழந்தை வந்த நேரமாது என் வயித்துல ஒரு குழந்தை வருதான்னு பார்க்கலான்ற மாதிரி ரொம்ப சந்தோஷத்துலயே எங்க மகா வந்துட்டு கடவுள் தனக்கு கொடுத்த ஒரு விஷயமா தான் நினைச்சிட்டு அவங்க ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க.
இப்படி மகா இந்த குழந்தையால சந்தோஷமா இருக்கிறத பார்த்தா சூர்யா, உண்மையிலேயே நமக்குன்னு ஒரு குழந்தை இருந்தா எங்க மகாவும் இப்படி தானே அந்த குழந்தைய கவனிச்சுப்பா, மகா அந்த குழந்தைகிட்ட எவ்வளவு அன்பா பாசமா இருப்பா, அவளும் சந்தோஷமா இருப்பாள்ல, நம்ம ஏன் அதை செய்யக்கூடாதுன்னு இங்க ஒரு பக்கம் சூர்யாவும் யோசிக்கிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேர் மனசுலையும் குழந்தைக்கான ஒரு ஆசை வந்திருக்கு. அதே நேரம் வந்திருக்க குழந்தை யாரு என்னன்னு தெரியாம ரெண்டு பேருமே முழிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் பொழுதுபடியா எங்க அந்த குழந்தை ரொம்ப துருதுருன்னு வீட்டுக்குள்ள அங்க இங்கேயும் ஓட ஆரம்பிக்க இதை பார்த்த அனாமிகாவும் சித்ரா தேவியும் எங்கேருந்து யாருக்கு பிறந்த குழந்தையோ தெரியல, இப்படி நம்ம வீட்டுல இருந்து வந்து நம்ம உயிரை வாங்கிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி இங்க திட்டிட்டு இருக்காங்க. அப்ப பக்கத்துல ஓடி வரவங்க அனாமிகா கிட்ட கேக்குறாங்க, ஆண்டி என் கூட கொஞ்சம் விளையாட வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னாலெல்லாம் வர முடியாதுன்னு எங்க அனாமிகா ரொம்ப தெனாவட்டா நின்றுட்டு இருக்கதை பாக்குறாங்க. அந்த குழந்தையும் ப்ளீஸ் ஆண்டி வாங்க வாங்கன்னு பிடிச்சி அவங்களோட கையை பிடிச்சி இழுக்க ஒரே தலை அந்த குழந்தைய கீழே தள்ளிவிட, என்ன நினைச்சிட்டு இருக்க, இப்போ எதுக்கு என் கையை பிடிச்சி இழுக்கிற, நான் தான் வர முடியாதுன்னு சொல்லிட்டேன்ல, சொன்னா கேட்க மாட்டேன்னு சொல்லும்போது விஜய் வந்து அந்த குழந்தையை தூக்குறாங்க. என்ன அனாமிகா உன்னுடைய கோவத்தை குழந்தைகிட்ட இப்படிதான் காட்டுவியா, இது குழந்தை அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அது இல்லை விஜய் அப்படிங்கிறாங்க. நமக்குன்னு ஒரு குழந்தை இருந்தாலும் அந்த குழந்தைகிட்ட இப்படிதான் வெறுப்பை காட்டுவியான்னு சொல்லும்போது எதுக்காக நீ இப்போ இந்த குழந்தைக்காக என்கிட்ட சப்போர்ட் பண்ணிட்டு பேச வரேன்னு எங்க அனாமிகா உடனே கோவப்படுறாங்க. யாரா இருந்தாலும் சப்போர்ட் பண்ணதான் செய்வாங்க இந்த இடத்துல, ஒரு குழந்தைகிட்ட நீ இப்படி நடந்துகிட்டது ரொம்ப பெரிய தப்பு, அதுக்காக நீ இந்த குழந்தைகிட்ட சாரி கேட்டாங்கன்னு சொல்லும்போது என்ன நீ இந்த குழந்தைகிட்ட போய் என்னை சாரி கேட்க சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அப்ப பக்கத்துல போற சித்ரா தேவி எனக்கு என்னமோ இது விஜயோட குழந்தையா இருக்குமோன்னு தோணுதுன்னு சொல்ல, ஆண்டி என்ன பேசுறீங்க நீங்கன்னு எங்க சித்ரா தேவிட்ட கோவப்படுறாங்க. என்ன பெரியம்மா என்ன சொன்னீங்க அனாமிகா கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்க, அது ஒண்ணும் இல்லப்பா, இந்த குழந்தைகிட்ட நீ இவ்வளோ அக்கறை எடுத்துக்கிறியே, அதான் ஒருவேளை நீ தான் இந்த குழந்தையோட அப்பாவா இருப்பியோன்னு ஒரு சந்தேகம் எனக்கு வந்துச்சுன்னு இங்க சித்ரா தேவி அப்படியே நைஸா போட்டு விடுறாங்க. அந்த நேரம் பார்த்து மகாவும் சூர்யாவும் கீழே வர மகாவை பார்த்த உடனே ஓடி போய் ஒட்டிக்குது அந்த பாப்பாவும். என்ன பாப்பா என்ன ஆச்சுன்னு சொல்லும்போது அந்த ஆண்டி என்னை கீழே தள்ளி விட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனேயே எங்க சூர்யாவுக்கும் பயங்கரமான ஒரு கோவம் வருது. அதே கோவத்தோட எங்க பக்கத்துல வராங்க. என்ன அனாமிகா உங்ககிட்ட எத்தனை தடவை சொன்னாலும் இந்த வீட்டுல நீ எதையுமே புரிஞ்சு நடந்துக்க மாட்டியா, ஒரு பொண்ணாவாத இறந்துக்க கத்துக்கோ, நீ இப்ப அந்த குழந்தைகிட்ட நடந்துக்கிற விதம் ரொம்ப பெரிய தப்பு, நீ பேசுறதோ திட்டுறதோ எதுவுமே அந்த குழந்தைக்கு தெரிய போறது கிடையாது, ஆனா அந்த வெறுப்பெல்லாம் அந்த குழந்தைகிட்ட காட்டி அந்த குழந்தையோட மனசை எதுக்காக இப்படி புண்படுத்துற, முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லணும், அதை விட்டுட்டு அந்த குழந்தைய கீழே பிடிச்சு தள்ளியிருக்க, ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிற, காட்டு மிராண்டித்தனமான்னு சொல்லி கேட்கும்போது மாமா அப்படிங்கிறாங்க. போதும் நிறுத்துன்னு எங்க வேகமாவே சூர்யாவும் கத்துறாங்க. அப்ப பக்கத்துல நிக்கிற சித்ராதேவி, என்ன விஜயை விட அதிகமா சூர்யா கோவப்படுறான், ஒருவேளை இது சூர்யாவுடைய குழந்தையா இருக்குமோ அப்படின்னு சித்ராதேவி சொல்ல, போதும் நிறுத்துங்க ஆண்டி, இப்ப யாரு சப்போர்ட் பண்ணாலும் அவங்கள அப்பான்னு சொல்லி நம்மளும் வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியாது அப்படின்ற மாதிரி எங்க அனாமிகா சொல்லிட்டு இருக்கேன். ஒருவேளை இது கௌதமோட குழந்தையா கூட இருக்கலாம்லன்னு சொல்ல உடனே எங்க அண்ணா சித்ராதேவிக்கு கோவம் வந்துருது. இவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வர சித்ராதேவி அந்த இடத்துல இருந்து திட்டிட்டு வெளியில போயிடுறாங்க. இங்க அனாமிகா முறைச்சிட்டே நிக்கிறாங்க. இந்த குழந்தைக்காக என்னை இந்த வீட்டுல எல்லாரும் அசிங்கப்படுத்துறீங்க அவமானப்படுத்துறீங்களேன்னு ரொம்ப வெறுப்புல தான் அனாமிகா இருந்துட்டு இருக்காங்க.
மகாவும் நீ வா பாப்பா, நான் உனக்கு கூட விளையாடுறேன், வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம விளையாடலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க எங்கள் தாத்தா பாட்டி வராங்க. தாத்தா பாட்டிக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்து கொடுக்க எங்கள் பக்கத்தில் வந்து உட்காந்துருக்காங்க அந்த பாப்பாவும். அந்த பாப்பா கிட்ட அவங்க நல்ல விதமாக தான் பேசுகிறாங்க. அது பே அந்த குழந்தை பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நம்ம வீட்லேயும் ஒரு குழந்தை இருந்திருந்தா இந்நேரம் ஓடி ஆடி ரொம்ப சந்தோஷமாக விளையாடிட்டு இருக்கும்ல அப்படின்னு எங்கள் தாத்தா பாட்டி யோசிக்கிறாங்க. அப்போது அங்கே உட்காந்துருக்க ராஜலக்ஷ்மியை பார்க்க ராஜலக்ஷ்மிக்கு இந்த குழந்தைய ரொம்பவே பிடிச்சி போயிடுது. ஏன்னா அந்த குழந்தை பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் அவங்களுக்கு மனசளவில் ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்க வா பாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆமாம், உன்னோட பேர் என்ன, உன்னோட ஊர் என்ன, உன் கூட இருந்தது யாரு, உண்மையிலேயே இந்த அப்பா உங்கள் அப்பா வீட்டில் தான் இருக்காங்களான்னு இப்படி ஏகப்பட்ட கேள்விகளை கேட்க, நான் பிறந்ததுலேருந்து எங்கள் அப்பாவையும் பார்த்ததில்ல, எங்கள் அம்மாவையும் பார்த்ததில்ல, என் பக்கத்தில் என்னுடைய கார்டியன் ஒரு அங்கிள் தான் இருந்தார், அவர் தான் என்னை நல்லா பார்த்துக்கிட்டாரு, இப்போ அவரும் இல்லாமல் போயிட்டாரு, இப்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஆனால் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு எனக்கு மகா அம்மாவை ரொம்பவே பிடிச்சி போயிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ராஜலக்ஷ்மி ஆச்சரியத்தோட அந்த பாப்பாவை பார்க்க, அப்புறம் எப்படி இந்த வீட்டில் உங்கள் அப்பா இருக்கிறதா சொல்கிறாங்கன்னு சொன்னதும், எனக்கே தெரியாது, எனக்கு அப்பா இருக்காங்கன்னு சொல்கிறாங்க, ஆனால் அதில் இங்கே இருக்கிறதுல யார் என்னுடைய அப்பான்னு எனக்கே தெரியலையே, ஒருவேளை எங்கள் அப்பாவுக்கு என்னை பிடிக்கலையா, அதனால தான் என்னை பார்த்தும் பார்க்காத மாதிரியும் பேசாத மாதிரியும் இருந்துட்டு இருக்காரான்னு இப்படி ஏகப்பட்ட கேள்விகளை கேட்க அங்கே தாத்தா பாட்டி அப்புறம் ராஜலக்ஷ்மி மகான்னு எல்லாருக்குமே மனசு ரொம்ப கஷ்டமாயிடுது. உடனே சூர்யா கூப்பிடுறாங்க, இங்கே பாரு பாப்பா, இங்கே யாரும் உன்னுடைய அப்பான்னு யாருக்குமே தெரியாது, யாருக்குமே தெரியாதப்ப எப்படி அவங்களால சொல்ல முடியும், கண்டிப்பா அதான் உங்களை கூட இருந்தாங்களே சரோஜா தேவின்னு யாரோ சொன்னாங்கல்ல, அவங்க இங்கே வந்ததுக்கு பிறகு அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் சரியா, அது வரைக்கும் நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் ரொம்ப ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஈவினிங் உனக்கு வரும்போது நிறைய சாக்லேட்ஸ்லாம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இங்கே நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரேன் மகா, அம்மா நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு இங்கே எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு சூர்யா வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. கிளம்புறவங்களுக்கு மனசளவில் ரொம்ப குழப்பம் இருந்துகிட்டே தான் இருக்கு. மகாவும் அந்த குழந்தைய வீட்டில் விட்டுட்டு சூர்யா கூடயே ஆஃபீஸ்க்கு கிளம்புறாங்க. மகா போனதுக்கு பிறகு அந்த குழந்தை வந்து ரொம்ப சேடாகவே இருந்துட்டு இருக்கேன். எங்கள் ஆஃபீஸ்க்கு போயிட்டு ஈவினிங் ரெண்டு பேருமே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த கையோட இங்கே அந்த பாப்பாவை கூப்பிட்றாங்க. ஓடி வந்து அந்த பாப்பாவுக்கு நிறைய சாக்லேட்ஸ் அள்ளி கொடுக்க அதனால அந்த பாப்பா ரொம்ப ஹாப்பி ஆயிடுது. ரொம்ப சந்தோஷமா அங்கே இருந்துகிட்டு இருக்க. என்னப்பா சூர்யா, இப்போ இந்த குழந்தைய நீங்களே வளர்க்கலான்னு ஆசைப்பட்டுட்டீங்களா என்ன, இல்லை நீங்கள் ரெண்டு பேரையும் கவனிச்சுக்கிறத பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் தெரியுது அப்படின்னு எங்கள் ராஜலட்சுமி சொல்ல, இதை கேட்ட சூர்யா, இந்த குழந்தை இந்த வீட்டில் தான் வளரணும் அப்படின்னு ஒரு விதி இருந்துச்சுன்னா அதை யாராலமா மாற்ற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே இங்கே யாருக்குமே எதுவுமே புரியல. அப்போ இது உன் குழந்தை தானே ஒத்துக்கிற அப்படிதானேன்னு சித்ரா தேவி வந்து நிற்கும் போது அதை நான் ஏன் சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ என்ன சூர்யா, நீ இப்படி பதில் சொல்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு அங்க நிக்கிற காயத்ரியும் சொல்ல, அப்போ இது உண்மையிலேயே சித்ரா தேவி சொல்ற மாதிரி உன்னோட குழந்தை தானா, நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலன்னு எங்க காயத்ரி கண்டபடி பேச ஆரம்பிக்கிறாங்க. போதும் நிறுத்துங்கன்னு எங்க உடனே மகா வந்து சத்தம் போடுறாங்க. இப்ப எதுக்கு தேவையில்லாம அவர் மேல பழிய போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, இப்போ என்ன நடக்குது, ஏதாவது உண்மை உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா சொல்லுங்கன்னு தாத்தா பாட்டியும் கேட்குறாங்க.
அப்பதான் எங்க சூர்யா சொல்றாங்க, காலையில நானும் மகாவும் ஆஃபீஸ்க்கு ஒன்னா கிளம்பி போனதா தானே நீங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தீங்க. ஆனா நாங்க போனது ஆஃபீஸ்க்கு கிடையாது, இந்த குழந்தைய பத்தி விசாரிக்கிறதுக்காக தான் நாங்களும் போனோம். இந்த குழந்தைய யார் கொண்டு வந்து விட்டாரோ அவரை பார்த்து நேர்ல பேசுறதுக்காக தான் போனோம். அவர் இங்க வந்து கொண்டு வந்து விட்டுட்டு போனது எல்லாம் உண்மைனா, ஆனா இந்த குழந்தைக்கு அப்பா இருக்கு, அந்த அப்பாவை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் கொண்டு வந்து விட்டுட்டு போனேன்னு சொன்னது எல்லாமே பொய் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட மொத்த பேரும் அதிர்ச்சியில அப்படியே நின்னுட்டு இருக்க, என்னப்பா சூர்யா வந்த அந்த போலீஸ் அதிகாரியுமே அதுதானே சொன்னாரு அப்படின்னு எங்க ராஜலட்சுமி சொல்ல, அதுதான் த அதுதான் அவங்க பெண்ண மிகப்பெரிய தப்பு. அந்த போலீஸ் அதிகாரியெல்லாம் சும்மா டம்மி, நாங்க வர்ற வழியில அவரை பார்த்ததுனாலதான் இவரை நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமேன்னு ஒரு நினைப்பு வந்தது. நேற்று உங்களுடைய ஃபங்க்ஷன்ல வந்து அவரும் வந்து நின்றுட்டு இருந்தார்ல, அப்போ அவரை பார்த்து நேர்ல பேசுறதுக்காக இறங்கணும். அவர் ரோட்ல ரோட்டு கடை விற்கிறவர், அவரை கூட்டிட்டு வந்து போலீஸ் அதிகாரின்னு பொய் சொல்லி நம்ம வீட்டுல விட்டுட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க டாக்குமெண்ட்லாம் காட்டினாங்கல்ல, அந்த டாக்குமெண்ட் எல்லாமே சுத்த பொய் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சூர்யா சொல்றா மகா அப்படின்னு எங்க ராஜலட்சுமி கேட்க, ஆமாம்மா எங்க மகா சொல்றதெல்லாம் உண்மைதான், நான் கூட சரியா கவனிக்கல. ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிட்டு இருக்க நேரத்துல அவர் வழியில நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு மகா தான் வண்டியை நிறுத்த சொன்னான். அதுக்கு பிறகு அவரை பிடிச்சு அடிச்சு அவரை பத்தி எல்லா எல்லா விஷயத்தையும் கேட்ட பிறகுதான் உண்மையை சொன்னாரு. அதுக்கு பிறகு கூட வந்திருந்தாரே ஒருத்தர், அவங்க ஃபாரின் ட்ரிப்ல இருக்காங்க அப்படி இப்படின்னு கதை விட்டாருல்ல, அவரை பார்க்கறதுக்காக தான் நாங்களும் போனோம். அந்த ஆள் மூலமா அங்க போனதுக்கு பிறகுதான் தெரிஞ்சது ஆசிரமத்திலேருந்து வந்த குழந்தையெல்லாம் கிடையாதுன்னு. அந்த ஆளை அடிச்சு விசாரிச்சப்பதான் தெரிஞ்சது அவங்க தேடி வந்தது அப்பாவை கிடையாது அம்மாவன்ற அப்படின்ற ஒரு விஷயம் ஒண்ணு சொல்ல, இதை கேட்ட மொத்த பேரும் அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. உடனே சித்ரா தேவி கேட்கறாங்க, அப்பா இல்லைன்னா அம்மாவா, நீ என்ன சொல்ல வர? அப்போ இந்த வீட்டுல இந்த குழந்தையோட அம்மா இருக்காங்கன்னு சொல்ல வரியான்னு கேக்குறாங்க. ஆமாத்த, இந்த வீட்டுல இந்த குழந்தையோட அம்மா இருக்காங்க, அதனாலதான் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னதுமே இங்க எல்லாரும் பேரதிர்ச்சி ஆகுறாங்க. என்னடி சொல்ற, இந்த வீட்டுல இருக்கிறதுன்னு பார்த்தா நீ, ஐஸ்வர்யா, அப்புறம் அனாமிகா. அப்படி பார்க்கையில இப்பதான் எங்க ஐஸ்வர்யா முழுகாம இருக்கா. அப்படி இருக்கும் பொழுது நீ சொல்றதெல்லாம் வச்சு கேட்கும்போது எனக்கு யாரு சந்தேகப்படுறதுன்னு தெரியலையேன்னு எங்க சித்ராதேவியும் சொல்லிட்டு இருக்காங்க. எதுக்கு நீங்க அனாவசியமா நீங்க மைண்டெல்லாம் போட்டு குழப்பிக்கிட்டு நாங்களே உண்மையை சொல்லிடுறோம் அப்படின்னு சொல்ல, அப்போ அந்த விஷயமும் உங்களுக்கு தெரியுமாப்பான்னு எங்க ராஜலட்சுமி தாத்தா பாட்டின்னு எல்லாருமே கேக்குறாங்க. இவ்வளவு தூரம் நாங்க கண்டுபிடிச்ச நாங்க இந்த குழந்தையோட அம்மா யாருன்னு கண்டுபிடிக்காமல வந்திருப்போம் அப்படின்னு சொல்லும்போது எங்க அனாமிகாவும் எதுவுமே பேசாம அமைதியா ரொம்ப கூலா நின்றுட்டு இருக்காங்க. அப்பதான் எங்க மகா சொல்றாங்க, இந்த குழந்தையோட அம்மா நீங்க நினைக்கிற மாதிரி வேற யாருமே கிடையாது, இங்க நம்ம வீட்டுக்கு வந்திருக்க அனாமிகா தான் இந்த குழந்தையோட அம்மான்னு சொல்லும்போது அனாமிகாவுக்கே ஒரு நிமிஷம் தூக்கி வாரி போடுது. என்ன மகா, என் மேல பழி போடணுங்கிறதுக்காக இப்படியெல்லாம் பேரை கட்டுவீங்களா? இப்படி ஒரு பழியை போடுறதுக்கு நீங்க என்னை அடிச்சே கொன்னு இருக்கலாம், எதுக்காக இப்படி என் வாழ்க்கையில வந்து விளையாடிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல மகாவை வந்து எல்லாருமே திட்டுறாங்க. சித்ராதேவி காயத்ரியும் சேர்ந்து திட்டுறாங்க. என்ன மகா, உன் குடும்பத்தை பத்தியும் உன் மேல பழி போட்டாங்க அப்படின்றதுக்காக நீ இவ்வளவு பெரிய பழியை தூக்கி அனாமிகா மேல போடலாமா? இது உனக்கே தப்பா தெரியலையான்னு சொல்லி இங்க காயத்ரி கேட்க எதுவுமே பேச முடியாம ரொம்ப சங்கடப்பட்டு இங்க மகா வந்துட்டு, நான் சொல்றதெல்லாம் உண்மைதான் சின்னத்தை, இந்த குழந்தையோட அம்மா வேற யாரும் இல்ல அனாமிகா தான் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த குழந்தையும் வந்துட்டு அனாமிகாவே பாக்குறாங்க. அப்போ நீங்க தான் என்னுடைய அம்மாவா அப்படின்ற மாதிரி பக்கத்துல போய் நிக்க இதை பார்த்துட்டு இருந்த தாத்தா பாட்டிக்கு மயக்கமே வந்துடுது. உடனே ராஜலட்சுமி கேட்குறாங்க, என்ன மகா நீ சொல்றது எதுவுமே புரியல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எங்க அனாமிகாவுக்கு ஏற்கனவே ஒரு பையனோட பழக்கம் ஏற்பட்டு அது மூலமா பிறந்த குழந்தை தான் இது. இவங்க கருவை கலைக்கணும்னு நினைச்சிருக்காங்க, ஆனா கலைக்க முடியல, உண்மைதானே அனாமிகான்னு சொல்லும்போது அனாமிகாவுக்கு அந்த உண்மை அப்பதான் தெரிய வருது. நம்ம இப்படி ஒரு விஷயத்த பண்ணது எப்படி இவங்களுக்கு தெரியும், அந்த குழந்தை தான் இறந்து போயிடுச்சுன்னு நம்ம அம்மா அப்பா நம்ம கிட்ட சொன்னாங்களே அப்படின்னு எங்க அனாமிகா ஆச்சரியத்துல அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு அங்க மகா சொல்றாங்க, அனாமிகாவுக்கு இப்படி ஒரு ஆபாஷன் பண்ண முடியாம போக அந்த குழந்தை கடைசியில பிறந்தது. அந்த குழந்தையால எங்க அனாமிகாவுக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காக தான் அவங்க அம்மாவும் அப்பாவும் இந்த குழந்தைய அனாமிகா கண்ணுல கூட காட்டாம ஆசிரமத்துல கொண்டு விட்டுட்டாங்க. ஆசிரமத்துல உள்ள ஒருத்தர் தான் இந்த குழந்தைய எடுத்து வளர்த்துட்டு இருந்தாரு. அவர் தான், அவருக்கு மட்டும்தான் எல்லா உண்மையுமே தெரியும். அவர் மூலமா தான் நாங்களும் இந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டோம். அவர் சொன்னதுனாலதான் அதுக்காக மட்டும்தான் இந்த வீட்டுல கொண்டு வந்து விட்டுட்டு போனாங்க. ஒருவேளை அம்மா இருக்குன்னு சொல்லி விட்டுட்டு போயிருந்தாங்கன்னா குடும்பத்துல பெரிய பிரச்சனை வரும். அதனால இந்த விஷயத்த வந்து நம்ம இப்போதைக்கு மறைச்சிட்டு இந்த குழந்தை கொஞ்ச நாள் இந்த வீட்டுல சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக தான் இந்த வீட்டுல ஒருத்தர் அப்பா இருக்காங்க அப்படின்றத சொல்லி விட்டுட்டு போயிருக்காங்க. அவங்க சொன்னது உண்மைதான். இவங்க ஃபாரின் ட்ரிப்ல ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க வந்துருவாங்கன்னு சொன்னாங்கல்ல, அவங்க கண்டிப்பா ஊருக்கு வர அன்னைக்கு உண்மையை தெரிவிக்கலாம், அன்னைக்கு உண்மை தெரிஞ்சா போதும்னு தான் அவர் அது வரைக்கும் உண்மை வெளியில வர வேண்டாம்னு நினைச்சு இப்படியெல்லாம் சொல்லிட்டு போயிருக்காரு அப்படின்ற விஷயத்த மகா சொல்ல இதை கேட்ட வந்து எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சு நிக்கிறாங்க. அப்பதான் இங்க என்ன அனாமிகா, உன்னோட குழந்தை உயிரோடு இருக்குன்ற விஷயமே உனக்கு தெரியாதுல்ல, அந்த குழந்தை வேற யாரும் இல்ல, இந்த குழந்தை தான் அது அப்படின்னு சூர்யாவே சொல்றாங்க. இதை கேட்ட அனாமிகா பயங்கர பேரதிர்ச்சி ஆகுறாங்க. இங்க தன்னையும் அறியாம தாய் பாசத்துல இங்க அந்த குழந்தைய தூக்கி கொஞ்சம் ஆரம்பிக்கிறாங்க. நீ எனக்கு பிறந்த பொண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லி இங்க ரொம்பவே அழுக ஆரம்பிக்க பக்கத்துல நிக்கிற விஜய், சித்ரா தேவி, அனாமிகான், காயத்ரின்னு யாருக்கும் எதுவுமே புரியல. அப்படியே பேரதிர்ச்சியில நிக்க, நீ சொல்றதெல்லாம் உண்மையாப்பா? அப்போ அனாமிகாவுக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்கான்னு சொல்லி கேட்கும்போது எங்க அனாமிகாவுக்குள் எல்லாருமே கேள்வி மேல கேள்வி கேட்கறாங்க. சி அனாமிகா, நீ இப்படி இருப்பேன்னு நினைக்கவே இல்லைன்னு எங்க காரி துப்பாத குறையா சித்ரா தேவி கேள்வி கேட்க, அதுக்கு அனாமிகா எல்லாரையும் நான் மன்னிச்சிருங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு நின்றுட்டு இருக்க எங்க விஜய் அப்படியே கலங்கி நிக்கிறாங்க. விஜய் பக்கத்துல போற அனாமிகா சொல்றாங்க, நான் உன்னை உயிருக்கு உயிராதான் காதலிச்சேன், நான் எந்த தப்பும் பண்ணவே இல்லை, இது எனக்கே தெரியாம நடந்த ஒரு சின்ன ஆக்சிடென்ட். ஆனா அவனும் ஆக்சிடென்ட்லேயே போய் சேர்ந்துட்டான். ஆனா இந்த குழந்தைய அழிக்க முடியாம கஷ்டப்பட்டப்போ எனக்கு எங்க அம்மா அப்பா தான் உறுதுணையா இருந்தாங்க. உன் மேல எந்த தப்பு இல்லடான்னு சொல்லி என் பக்கத்துல நின்று இருந்து இந்த குழந்தையும் பிறந்தது. ஆனா இந்த குழந்தைக்கு அப்பான்னு சொல்லி நான் யாரை காட்டுவேன்? ஆனா இந்த குழந்தை பிறந்தப்போ இறந்ததுன்னு சொல்லி தான் என்கிட்ட கொண்டு வந்து காட்டினாங்க. ஆனா இப்போ இந்த குழந்தை உயிரோட இருக்குன்னு சொல்லும் போதும் என்னால அதை ஏத்துக்க கூட முடியல. கடைசியில இப்படி ஒரு விஷயம் என் வாழ்க்கையில நடக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, என்னை மன்னிச்சிரு விஜய்னு சொல்லி காலில் விழுந்து கதறாங்க.
இங்க கதற அனாமிகாவை ஒரே தள்ளி தள்ளி விட்டுட்டு, நீங்க சொல்றதெல்லாம் உண்மையான இப்போ வரைக்கும் என்னால் நம்ப கூட முடியல. அப்போ நான் இவகிட்ட ஏமாந்துட்டேனா, என்னை ஏமாத்திட்டாளான்ற மாதிரி இங்க விஜய் கலங்கி நிற்க, விஜய் நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, முதல்ல ப்ராக்டிக்கலா யோசிங்க. அது அவங்க வாழ்க்கையில நடந்த ஒரு சின்ன ஆக்சிடென்ட், அதை மறைச்சிருக்காங்களே தவிர அதை அவங்களுக்கே அவங்க வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு உண்மை இருக்குன்ற விஷயமே அவங்களுக்கு தெரியாதுல்ல. அவங்களுக்கு குழந்தை பிறந்த வரைக்கும் தானே தெரியும். குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தைய பத்தின எந்த விஷயமும் அவங்களுக்கு தெரியாதுல்ல. அவங்க அம்மா அப்பா பண்ண தப்புக்காக எதுக்காக நம்ம அனாமிகாவை தண்டிக்கணுன்ற மாதிரி சொல்ல, என்ன இருந்தாலும் இந்த விஷயத்துல என்னால யார் சொல்றதையும் கேட்க முடியாது அண்ணி. ஏன்னா இவளும் ஒருத்த மூலமா ஒரு குழந்தையை வாங்கிட்டு வந்திருக்கா. அப்படி இருக்கப்போ அந்த விஷயத்த கூட இவ என்கிட்ட சொல்லவும் இல்லை. அவ வாழ்க்கையில இவ்வளவு பெரிய பின்னணி இருந்திருக்கு, எதையுமே எல்லாத்தையும் மறைச்சு இப்போ என்னைய வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டது மட்டும் இல்லாம உண்மையில சந்தேகம் இல்லைன்னு சொன்னதுக்கு காரணம் இதுதானா? என்னைய பிரபா கூட வந்துட்டு பேசக்கூடாதுன்னு சொன்னதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ன? நான் பிரபா கூட போயிடுவேன்ற பயமா? இப்படி ஏகப்பட்ட தவறுகளை இவகிட்ட வச்சுட்டு என்னைய பிரபா கூட பேசக்கூடாதுன்னு இப்படி உங்ககிட்டயும் சரி வீட்டுல இருக்கவங்ககிட்டயும் சரி பிரச்சனை பண்ணிட்டு இருந்துக்கிறதுக்கான காரணம் என்ன அண்ணி? இவ இந்த மாதிரியெல்லாம் எதுக்காக பிரச்சனை பண்ணணும்னு இப்படி ஏகப்பட்ட கேள்விகளை எங்க விஜய் முன்வைக்கிறாங்க. எதுக்குமே பதில் சொல்ல முடியாம சூர்யா, மகா, ராஜலட்சுமி எல்லாருமே நிக்க, என் வாழ்க்கையில இனிமே அனாமிகாவுக்கு இடமே இல்லை அப்படின்னு சொல்ல, இங்க அதுக்கு முன்னாடி சூர்யா சொல்றாங்க, பொறுமையா இரு விஜய், இந்த விஷயம் எல்லாமே நாங்க அவர் மூலமா தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம்தான். இந்த குழந்தைய பார்த்துக்கிட்ட அந்த அம்மா இப்போ ஃபாரின் ட்ரிப்லேருந்து இங்க ஊருக்கு வர வரையும் நீ கொஞ்சம் அமைதியா தான் இருக்கணும், அது வரைக்கும் குழந்தையும் அனாமிகாவும் இங்கேயே இருக்கட்டும்னு சொல்லும்போது இந்த குழந்தை வந்துட்டு எங்க மகா பக்கத்திலே போய் நிக்கிறாங்க. ஏன்னா எங்க அனாமிகா வந்துட்டு திட்டுனதும் கீழே தள்ளி விட்டதும் அந்த நினைவுகள் மட்டும்தான் அந்த குழந்தைக்கு மனசுல ஓடிட்டே இருக்கு. தன்னுடைய அம்மாவா வந்துட்டு அவங்கள ஒரு நிமிஷம் கூட பார்க்க கூட மாட்டாங்க. ஏன்னா மகா தான் வந்துட்டு ஆரம்பத்துலேருந்து அன்பு காட்டி பாசம் காட்டி சாப்பாடு ஊட்டின்னு இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை அந்த குழந்தைக்காக பண்ணும் பொழுது அவங்களுடைய அன்பு எல்லாமே அங்கே மகா பக்கமாக தான் திரும்புது. இதுவே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை தான் கொடுக்குது அனாமிகாவுக்கு. இங்க குழந்தையும் தன்னை ஏத்துக்க மாட்டுது, அதே நேரம் எங்க விஜயும் ஏத்துக்க மாட்டாரு. என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன். எங்க சூர்யா சொன்னபடி அந்த அம்மா வந்ததுக்கு பிறகுதான் இவங்க வாழ்க்கையில பத்தின சில விஷயங்களும் சரி இன்னும் பல உண்மைகளும் வெளியில வந்தது பிறகுதான் அதுக்கான முடிவு என்னன்றதை எங்க விஜய் எடுக்க போறாங்க. அது வரைக்கும் அனாமிகாவும் அந்த குழந்தைய அந்த வீட்டிலே இருக்கட்டும்னு சொல்லி எங்க விஜயே போனா போதுன்னு விட்டு கொடுக்க எங்க காயத்ரி தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. எங்க அனாமிகா கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல. என் பையனோட வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேனே, அன்னைக்கே இந்த கல்யாணம் நின்று இருக்க வேண்டியது, ஆனா என்னுடைய அவசர புத்தியால அந்த கல்யாணத்தை இப்படி வந்துட்டு நான் நடக்க விட்டுட்டேனே அப்படின்ற மாதிரி எங்க மகா முன்னாடி போய் நின்றுட்டு அழுகுறாங்க. என்னை மன்னிச்சிரு மகா, உன் குடும்பத்துல இருந்து அதாவது பிரபாவை கல்யாணம் பண்ணிட்டு இறந்திருந்தா கூட ஒரு நல்ல பொண்ணை நல்ல பொண்ணை நாங்க மிஸ் பண்ணியிருக்க மாட்டோம். ஆனா இன்னைக்கு என் வாழ்க்கையிலேயே சொல்றேன், என் அனுபவத்திலேயே சொல்றேன், உன்னுடைய குடும்பம் மாதிரி வரவே வராது. உன்னை ஒழுக்கமாகவும் உங்க வீட்டுல உள்ளவங்க எல்லாருமே நல்ல விதமா தான் வளர்த்துருக்காங்க. எங்க கௌதம கல்யாணம் பண்ணிக்கணுன்றதுக்காக தான் தான் ஒழுக்கம் இல்லாதவன்னு சொல்லி பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு வந்த ஐஸ்வர்யா எங்க? அதே போல இங்க நீ கல்யாணத்துக்கு பிறகு இங்க ஏகப்பட்ட கஷ்டங்கள் வந்த பிறகும் இந்த வீட்டை விட்டு போகாம இந்த வீட்டுல தான் இருப்பேன்னு சொன்ன நீ எங்க? ஆனா இப்படியெல்லாம் உங்களை நம்பாம இங்க அனாமிகாவை நம்பினதுக்கு இப்படி அவ என் தலையில இவ்வளவு பெரிய இடியை தூக்கி போட்டாலே என் பையனோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி ரொம்ப கலங்க.
அத்தை சின்னத்தை, நீங்கள் இப்போ எதுக்கு அழுகிறீங்க? நீங்கள் எதுக்கும் அழுகாதீங்க. எந்த பிரச்சனைக்கும் தீர்வு இல்லாமல் இருக்காதுல்ல. இந்த பிரச்சனைக்கும் கண்டிப்பாக தீர்வு கிடைக்க தான் போகுது. அதுக்கு முதல்ல அவங்க வரட்டும், அவங்க வந்து பேசட்டும், அதுக்கப்புறமா நம்ம இதுக்கான முடிவை எடுத்துக்கலாம். அதுக்கிடையில நீங்கள் ஏதாவது முடிவெடுக்கிறேன்னு சொல்லி எங்கள் விஜயோடையும் விஜயோட மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி நீங்கள் எதுவும் பேசுகிறாதீங்கன்னு சொல்ல, இதை கேட்டதுமே எங்கள் காயத்ரி ரொம்ப அழுகுறாங்க. இப்போ கூட நீ எனக்காகவும் என் பையனுக்காகவும் யோசிச்சு யோசிச்சு ஒன்று ஒன்றே பண்ணிக்கிட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது நான் உன்னை புரிஞ்சுக்காம போனது ரொம்ப பெரிய தப்பு தான் சொல்லிட்டு ரொம்ப அழுதுட்டு இங்கே காயத்ரி வந்துட்டு அனாமிகாவை பார்த்து முறைச்சபடி உள்ளே போயிடுறாங்க. சித்ரா தேவிக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த குடும்பத்தில் ஏதோ ஒன்று நடந்தால் போதும் அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட எண்ணம். நல்ல வேளை கௌதமோட மகனா இரு மகளா இருக்குமோன்னு நானும் கொஞ்சம் பயந்துகிட்டே தான் இருந்தேன். பரவாயில்ல, இது அனாமிகாவோட பொண்ணாக போயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு எங்கள் சித்ரா தேவியும் தப்பிச்சோம் பொழைச்சோன்னு உள்ளே போவேன். எங்க அதே நேரம் ஐஸ்வர்யா கௌதம்னு எல்லாமே உள்ளே போயிடுறாங்க. அதுக்கு பிறகு அந்த குழந்தைய தூக்கிக்கிட்டு மகாவும் உள்ளே போக, என்னங்க இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா பாட்டியும் புலம்பிட்டு இருக்காங்க.